சொன்ன ஆலிவாயா, உனக்கு அறிவு கெட்டு போச்சா? நான் இங்க பார், அப்ப என்ன சொன்ன? நான் கேட்டதுக்கு எது வந்தாலும் என்னை சாரட்டோன்னு.
ஆமா.
எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்ல. இப்ப மட்டும் கையில சிக்கிட்டாங்கன்னா எடு சக்கரத்தை, எடு, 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 தேடு தேடு, நீ ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம்.
தம்பி சும்மா விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. நான் கணக்காக தடுக்கிறேன்.
அண்ணாடி அண்ணாடி
ஏய் ஏய் கழுத, ஏய் ஏறமா
அத்தை மகனா?
சாமியார நீ கிட்ட காலவழி சாமியார நீ சாமியார நீ
ஏன் மாமா? ஏன் என்ன?
தோ மானம் கட்ட கழுத. ஏய் ஏழு கழுத.
அத்தை மகனா?
இவனா அத்தை மகனா? ஆமா, அத்தை மகனை எப்படி தெரியும் உனக்கு?
மாமா அர்ஜுன, நான் அர்ஜுன.
எப்ப அத்தை மகனை எப்படி தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியாதான் இருந்துச்சு.
ஆ
வரட்டும், சின்ன வர்றாரு பாருங்க, சக்கரை எடுத்து வர்றாரு.
நான் சக்கரத்தை விட்டுறேன்.
விட்றா விட்றா, சக்கரை விட்றா.
டேய் டேய், எங்க அத்தை, நம்ம அத்தை மகன். டேய் ஆ
நான் சக்கரத்தை விடுவேன். இங்கிருந்து என் சக்கரம் காக்கங்கரை போய் காக்கங்கரில் ஏதான வர்ற பஸ்ல மாட்டிக்கின்னு பஸ்ல ஓடி போச்சேன்னா அதனால ஓடுறது இல்ல.
ஆ ஆ அதனால நம்ம அத்தை மகனாண்டா. டேய் அர்ஜுனாண்டா, அர்ஜுனாண்டா, அத்தை மகனாண்டா அவன். சாமியார் திருட்டு கலவழி சாமியார் வேஷம் போட்டு வந்துக்கிறான்.
கடவுளே, என்னால ஒன்றுமே இல்லையே.
என்னால ஒன்றுமே இல்லையே, உன்னால ஒன்றுமே இல்லையே.
அந்த மாதவனால் வந்த பிள்ளையே.
இந்த ஐடியாவெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எல்லாம் உங்க தம்பியால தான் ஆச்சு.
காட்டி கொடுத்ததும்
ஏய்
காட்டி கொடுத்ததும் அவரு, கூட்டி கொடுத்ததும் அவரு.
சின்ன எங்களை கூட்டி வச்சதும் சின்ன தான்.
அதான் டேய் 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 குரங்கு பிடிக்கிறவனே பாத்தியா, இத்தனை வேலையை செஞ்சுட்டு திரும்ப நல்ல மாதிரி நடிக்கிறான் கிட்ட. குரங்கு பிடிக்கிற வேலை கரெக்டா செஞ்சுக்கிறேன். டேய் இவன் கூட்டி தானே கொடுத்த நீ.
இதானடா உன்னால முடியும்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
டேய் என்னால என்ன பண்ண முடியும்?
உன்னால என்ன பண்ண முடியும்?
கல்யாணமே செஞ்சு வைக்கிறேன்டா, திருமணமே கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்டா.
உன்னால முடிஞ்சா செஞ்சு பாரு.
டேய் திருமணம் செய்தாரே.
எப்படி?
பெரியோர்களே, சிறியோர்களே, தாய்மார்களே, இப்ப எங்க தங்கச்சிக்கும் அர்ஜுனனுக்கும் கல்யாணம் தான்.
அங்கே அங்கே பாருங்க, கூப்பிடுறான். உன்னால முடிஞ்சா பண்ணு, பண்ணு பார்க்கலாம்.
அனைவரும் வந்து
நீ பண்ணுனா நான் பாத்துக்கிறேன்.
ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
பண்ணு, நீ பாக்குறேன்.
தங்கா, அந்த நேரத்துல அத்தை போய் தூர்வாசர்கிட்ட பணிவிடை வேலை செஞ்சு அவர் வரம் வாங்கினாரு, எல்லாம் மந்திரிகளுக்கு வாங்கினாரு.
அண்ணா
ஆனா நீ அதை மாதிரி ஏதாவது பயன்படுமா தான் உண்மையா அனுப்புன.
சரி
ஆனா நீ இப்பேற்பட்ட கிளியடி வேலை செஞ்சுட்ட.
மாப்பிள்ளையே வாங்கிக்கினான்.
இருந்தாலும் இப்ப உங்களுக்கு கல்யாணம் திருமணம் செய்து வைக்கிறேன். அவன் கூட்டி தான் கொடுத்தான், அவன் என்னத்த செய்யறது? நான் கல்யாணமே செஞ்சு வைக்கிறேன்.
சரி, நீ கல்யாணமே பண்ணி வச்சிரு மாமா.
திருமணம் செய்தாரே ஒரு மனதாரே, திருமணம் செய்தாரே ஒரு மனதாரே. தங்க சுபதரே.
ஆ, ராதாரமண கோயிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, ஆபத்தாந்தவான கோவிந்தா. வரட்டும் வரட்டும், ஒரே ஒரு ஆடுவான். ஆஷா வா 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 முன்னாடி. என்ன கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம் பண்ணிட்டா உன்னால என்ன முடி கூட்டி கொடுக்கதான் முடிஞ்சு.
கல்யாணம்
கல்யாணமே பண்ணிட்டா.
கல்யாணம் யார் பண்ணது?
பண்ணிட்டேன், நான் தான் பண்ணுது.
தலையிருக்க சம்மந்தம் இல்லாமல் போகுமா? தலை யாரு?
நானு
வாலு யாரு? நீ யாருக்கு கல்யாணம் பண்றன்னு சொன்ன?
வாங்கம்மா வாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. அவங்க பேசிட்டு
வாங்க எல்லாரும் வாங்க.
பேரரசன் துரியனுக்கும் நம்ம தங்கச்சிக்கும் சுபதிரலுக்கும் கல்யாணம் பண்ணோம்னா.
பேசிட்டு போங்க.
தலை தானே சொல்லுச்சு, ஆனா வாலு
ஆமா பாத்தியா, அன்னைக்கு நாளையில சபையில கேட்டாரு மாமா, கேட்டாரு விதுர பெருமாள். ஆனால் வரராமமூர்த்தி, நீங்க அத்தனை பேரும் உங்க ஜனஜாதி எல்லாம் இருக்குது, ஜனஜாதி எல்லாம் இருக்குது, ஆனா உங்க தம்பி இல்லையே எங்க போயிட்டான்னு கேட்டாரு.
அது அங்க கொடுத்துரு அவங்க கிட்ட. அப்படி என்ன சொன்ன பெரிய மனுஷங்க?
அப்ப நான் சொன்னேன், தலை இருக்க வாழாடுமா, சம்பந்தம் இல்லாமல் போகுமா மாமா என்று நான் தைரியமா சொன்னேன். நான் தலை வாழு வாழு என்ன செய்ய முடியும்? எடுத்து காட்டுறது உனக்கு ஒளி கிடைச்சிச்சு பாத்தியா?
இங்க பாரு, தலை கம்மன் அங்கதான் இருந்துச்சு.
ஆ ஆ
வாலு எங்கெங்க போகணுமோ போய் எதை எதை செய்யணுமோ செஞ்சு நீ வேணும்னா கல்யாணம் தான் பண்ணி வச்ச.
ஆ ஆ ஆ
ஆனா இங்க கொண்டாந்து அவங்களெல்லாம் வச்சது யாரு?
இங்கெல்லாம் வச்சது நீ தானே. இத்தனை இவள் தான் செஞ்சு, நீ தான் விளையாடிக்கிற பார்த்துக்கோ உள்ள விட்டு. நீ தான் வேலை செஞ்சுக்கிற, நீ தான் இத்தனையும் செஞ்சுக்கிற.
அதுக்கு தான் சொல்றது, சிறு துரும்பா இருந்தாலும் பல் குத்த உதவும், உதவாத ஆளா இருந்தாலும் ஒரு பேச்சு கேட்கணும்.
ஆ ஆஹா அதனால ஆ
எனதே ராஜா, நானே ராஜா, நானே பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசன.
பெரியவனு பேசக்கூடாது. ஆ ஆ
ஆனா பேசன பேச்ச உன்னால காப்பாத்த முடிஞ்சுச்சா?
மூக்கு தான் வடைஞ்சி, மூக்கு தான் வடைஞ்சி.
இப்போ நான் என்னமோ செய்ய வேண்டியது தங்கச்சி கேட்டா நான் செஞ்சுட்டேன்.
ஆ ஆ
உன்னால கல்யாணம் மட்டும்தான் பண்ண முடிஞ்சு.
ஆ
இந்த கல்யாணம் நீ பண்ணதா கூட இருக்கட்டும், துரியோதனுக்கு பொண்ணு கொடுக்கறேன்னு சொன்னது யாரு?
ஆ நான் தான் சொன்னது.
அண்ணா இங்க பாரு, அண்ணா இங்க பாரு, அண்ணா இங்க பாரு. அந்த துரியோதனாதிகள் சேனா சைனங்களோடு
அப்படியே வருகிறான். சேனா சைனியர்களோடு படையோடு வருகிறார்கள்.
கல்யாணம் மாப்பிள்ளைய கூப்பிட்டுக்கின்னு துரியோதன மாப்பிள்ளையா கூப்பிட்டு உங்ககிட்ட பொண்ணுக்கு வராங்களே, இப்ப என்ன பண்ணுவ?
ஆமா. ஏப்பா ஏய் ஏப்பா டேய், இது ஐடாலாம் எனக்கு தெரியாதுடா சாமி. என்ன இருந்தாலும் இந்த குறுக்கு வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நேர் வழி மட்டும்தான் சொல்றது மட்டும்தான் செய்யணும் நாங்க.
நேர் வழியில இருந்தா என்னைக்கும் பொழைக்க முடியாது. ஏன்னா நீ பாரு, உனக்கு மட்டும் தார் ரோடு போட்டுக்கினா நீ மட்டும் தான் போய் வரணும்.
அதனால
4 பேர் நடக்கணும்னா கோணையா மூணையா தான் போட்டாகும்.
அதனால அந்த குறுக்கு வழி எங்களுக்கு தெரியாது. இதுக்கு நீ தான் தலையாளு, நீ தான் சரியான ஆளு. இதுக்கு என்ன யோசனை செய்யலாம் சொல்றேன்ப்பா.
ஏன்னா இதுக்கு என்ன செய்யணும்னா, இப்ப மாமா வந்து பொண்ணை கேட்டாரு, தங்கச்சி சுபத்திரைய குடுக்கறேன்னு சொன்னிய, மாமாவோ இல்ல மாமா கூட வந்திருந்தவங்க யாராவது பொண்ணை பார்த்தாங்களா?
ஆ ஆ ஆமா சொன்ன பார்க்கல பார்க்கல, பேர் சொன்னதோட சரி,
பாப்பாவை கொடுக்குறேன்னு சொன்ன.
சொன்னதோட சரி.
சரி, இந்த பாப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சு, இது இப்படியே மறைச்சிரு.
ஆ சரி,
நாம என்ன சொல்லியிருக்கோம், இந்த கல்யாணம் இங்கேயே நடக்கட்டும், வடமதுரையிலே இருக்கட்டும்.
தெரியாமலே இருக்கட்டும் இது. ஆ
அது கல்யாணம் எங்கன்னு சொன்னா மிதிலாபுரி.
மிதலா புரியல.
இப்ப என்ன ஒரே வழின்னா, உன் மக இருக்கிறா பான்மதி, அவளை கூப்பிடு, அவளுக்கு நலங்கு வை, நலங்கு வச்சு அலங்காரம் பண்ணிடு.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ
அலங்காரம் பண்ணிட்டு நேரா நம்ம சேனா சைனத்தை கூப்பிட்டுக்கின்னு யாருக்கும் தெரியாத அந்த மிதிலையில போய் துரியோதனுக்கு அந்த பாப்பால கல்யாணம் பண்ணிடலாம்.
நாமளும் போயிடலாம் போ. ஆ ஆ சரிப்பா, இதே கரெக்ட்.
முன்ன சொன்ன பாத்தியா, ஒரே பந்துல நான் 2 கல்யாணம் நடத்துறேன்னு சொன்னேன் தானே.
ஆ ஆமா.
இந்த கல்யாணம் ஒரு கால் நடக்கும், ஒரு கால் நடக்காதுன்னு சொன்னேன் தானே.
ஆ டேய்
இந்த கல்யாணத்துல ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம்னு சொன்னேன் தானே.
ஆமா.
இப்ப புரியுதா உனக்கு நான் ஏன் சொன்னேன்னு?
டேய், எனக்கு உன்ன மாதிரி உஷாரான புத்தி இல்லடா, கொஞ்சம் மந்த புத்தி.
ஆ ஆ ஆ ஆ
நீனு சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆனா சொல்றது மறைமுகமா சொல்லுவேன், செய்யறது விளக்கமா செஞ்சிருவேன்.
அந்த ஆளுக்கு கால்
நாங்க என்ன பண்றது? நாங்க இந்த பித்தலாட்டமா வேலையெல்லாம் நாங்க செய்யறது இல்ல.
அதனால இப்போ இது பித்தலாட்டம் இல்லைன்னா இதுக்குதான் சொன்னாங்க, 100 முறை 100 பொய் 1000 பொய் சொல்லினாலும் ஒரு கல்யாணத்தை செய்யணும்.
இதுல நாங்க மிதிலாபுரிக்கு ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
இது பொய் இல்ல, 1000 முறை போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு, ஒரு நல்லதை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இப்ப நான் செய்ய வேண்டியதை நான் செஞ்சுட்டேன்.
சரி
இனிமேல் நான் பாப்பாலையும் மச்சானையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
சரி
நீ உன் மகளை கூப்பிட்டு மிதிலைக்கு போற.
சரி, ஆகட்டும், அப்படிதான் ஆகட்டும்.
சரி போறியா?
கல்யாணம் மாப்பிள்ளை மாணவர்கள் அங்க எனக்கிட்ட சொல்லிக்கணும் இந்த கதை.
எல்லாம் உங்க தம்பி வரலன்னு கேட்டாங்க அங்க. உங்க தம்பி வரலன்னு அங்க யாருன்னா கேட்டான்.
அப்ப சொல்லல, பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கிறேன்ட்டான். அதே மாப்பிள்ளை பண்ணிக்கிறேன்ட்டான். இப்போ பாரு, இந்த குரங்கு பிடிக்கக்கூடிய தேர்ந்தெடுத்துக்கிறான்.
தம்பி வரல நான் கல்யாணத்துல கேட்டாங்க.
என்ன பண்றது இவளே? சரி விடு, எங்கட போட்டோம்.
தம்பி வரலன்னு அந்த கல்யாணத்துல யாரானா கேட்டாங்களானா தம்பிக்கு வீட்டுல வேலை இருந்துச்சு, அதனால வீட்டை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதனால தம்பி வீட்டுல பாப்பா கிட்ட.
ஆ ஆ ஆ.